ஐந்து முகம் எட்டு கரங்கள் கொண்ட முருகன் கோயில் எங்குள்ளது தெரியுமா? முருகப்பெருமானை ஆறுமுகன் என்ற பெயர் கொண்டும் அழைப்பர். அவர் ஆறு முகங்களை கொண்டிருப்பதால் அப்பெயர் முருகனுக்கு வந்தது. ஆறு முகம் கொண்ட முருகனை பல தலங்களில் தரிசித்திருக்கலாம். ஆனால் ஐந்து முகம் கொண்ட முருகப்பெருமானை பற்றி கேள்விப்பட்டதுண்டா? கோவை மாவட்டம் அன்னூர் அருகிலுள்ள இரும்பொறையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ஓதிமலை முருகன் கோயில். முருகன் கோயில்களிலேயே ஓதிமலை கோயில்தான் மிக உயரமான கோயிலாகும். இந்த மலை மூன்று ஆயிரம் அடி உயரமும் ஆயிரத்து எண்ணூறு படிக்கட்டுகளும் கொண்டது. இக்கோயில் பழனி மலையை விடவும் பழைமையான கோயிலாகும். பிரணவத்தின் பொருள் தெரியாத பிரம்மனிடமிருந்து படைக்கும் தொழிலை பறித்து அவரை இம்மலையின் அருகிலே இரும்புச் சிறையில் அடைத்துவிட்டு பின்பு முருகப்பெருமான் இந்த ஓதிமலையிலேயே தங்கி படைக்கும் தொழிலை செய்திருக்கிறார். பிரம்மனை இரும்புச் சிறையில் அடைத்த இடம்தான் இன்று இரும்பொறை என்ற பெயரில் உள்ளது. அதனால்தான் அவருக்கு எங்குமே இல்லாத ஐந்து முகங்கள், அதாவது நான்முகம் கொண்ட பிரம்மா முருகனின் ஒரு முகம் கொண்டு ஐந்து முகமாக காட்சியளிக்கிறார். இது வேறு எங்கும் காண கிடைக்காத சிறப்பு. கீழே இரும்பறை, அதாவது இரும்பு அறை என்ற ஒரு கோயில் அமைந்திருக்கிறது. அங்குதான் பிரம்மா சிறை வைக்கப்பட்டிருக்கிறார் என்று ஐதீகம். முருகப்பெருமான் படைத்தல் தொழிலை செய்த பொழுது அனைத்து ஆத்மாவும் பூமியில் புண்ணிய ஆத்மாவாகவே பிறந்தது. அதனால் அவற்றிற்கு இறப்பு ஏற்படவில்லை. இதனால் பூமியில் பாரம் ஏற்பட்டது. பூமாதேவி சிரமப்பட்டதால் தேவர்கள் அனைவரும் சிவனிடம் சென்று முறையிட்டனர். முருகனிடமிருந்து படைக்கும் தொழிலை பெற்று திரும்பவும் பிரம்மனிடமே தரும்படி கேட்டுக்கொண்டார். இதனால் சிவபெருமானும் முருகனை சந்தித்து பிம்மனிடமே படைக்கும் தொழிலை தரும்படி கேட்டுக்கொண்டார். சுவாமி மலையில் சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை சொன்ன முருகப்பெருமான் இந்த ஓதிமலையில் வேத ஆகம விதிகளை சிவபெருமானுக்கு ஓதியதால் இது ஓதிமலை என்ற பெயர் பெற்றது. இக்கோயிலின் மலையடிவாரத்தில் இருக்கும் சுயம்பு விநாயகரை முதலில் வழிபட்டுவிட்டு பின்னர் முருகப்பெருமானை காண செல்ல வேண்டும். முருகனை காண ஈசன் மட்டுமே தனியாக ஓதிமலைக்கு வந்தார். அதனால் ஈசனுக்கு மட்டுமே சிலை இருக்கிறது. அம்பாளுக்கு தனியாக சந்நிதி கிடையாது. ஆனால் இம்மலையின் மேல் காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி என்ற பெயரில் இருவரும் தனி சந்நிதியில் காட்சி தருகிறார்கள். இப்பகுதி மக்கள் ஓதிமலை முருகனின் விருப்பம் பெற்றே எந்த காரியமானாலும் செய்கிறார்கள். அரளிப்பூ மாலையை கொண்டு வந்து முருகப்பெருமானின் சிரசில் வைத்து கோரிக்கையை வேண்டுகிறார்கள். அதில் முருகனுக்கு விருப்பம் என்றால் மாலை கீழே விழும், இல்லை என்றால் மாலை சிரசிலிருந்து கீழே விழாது. இக்கோயிலின் வடமேற்கு பகுதியில் போகர் வேள்வி நடத்திய இடம் உள்ளது. அந்த இடத்தில் உள்ள மண் வெண்மையான நிறத்தில் இருக்கும். ஆதியில் இந்த மண்ணைத்தான் திருநீறு பிரசாதமாய் கொடுத்து வந்துள்ளனர். இன்று ஐந்து முகத்துடனும் எட்டு கரங்களுடனும் காட்சி தருவதற்கு இன்னொரு காரணம் உள்ளது. தனது பக்தன் போகருக்கு பழனி திருத்தலம் செல்ல வழிகாட்ட அதிசயத்தை நிகழ்த்தினார் முருகப்பெருமான். தனது ஆறு தலையிலிருந்து ஒரு தலையை பிரித்து நான்கு கரங்களையும் கொண்டு முருகப்பெருமான் போகர் முன்பு காட்சியளித்து அவரை குமாரபாளையம் வரை அழைத்துச் சென்று பின்பு பழனிக்கு வழிகாட்டிவிட்டு அங்கேயே குமாரபாளையம் முருகனாக அமர்ந்து விட்டார்.
இதனால்தான் ஓதிமலை முருகன் ஐந்து தலையுடனும் எட்டு கைகளுடனும் காட்சி தருகிறார் என்று தல வரலாறு கூறுகிறது. எனவே பழனி மலைக்கு முன்னரே உருவானதுதான் இந்த இரும்பொறை ஓதியாண்டவர் திருக்கோயில். பொதுவாக அனைத்து கோயில்களிலும் மூலவர் சிலை பீடத்தின் மீதே நிறுவப்பட்டிருக்கும். ஆனால் இக்கோயில் மூலவர் முருகன் சிலை பாறையின் மீது நிறுவப்பட்டிருப்பது விசேஷம். இந்த அமைப்பிற்கு திரிகூடபீடம் என்று பெயர். திங்கள், வெள்ளி, சஷ்டி, கார்த்திகை, அமாவாசை தினங்களில் மட்டுமே இத்தல முருகப்பெருமானை தரிசிக்க முடியும். எனவே இந்த அதிசய கோயிலை வாழ்வில் ஒரு முறையாவது தரிசித்து வேண்டும். மலையேறுவது கொஞ்சம் கடினம்தான். ஆனாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏறிவிட்டால், அதுவும் ஐந்து முகம் கொண்ட எட்டு கைகள் கொண்ட முருகப்பெருமானை காண கண்கோடி வேண்டும். பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம் முருகப்பெருமானை. அவ்வளவு அழகு அலங்காரம். அங்கே இருக்கும் அர்ச்சகர் மிகுந்த அர்ப்பணிப்புடன் மிகுந்த பொறுமையுடன் முருகப்பெருமானுக்கு செய்யும் அலங்காரம் காண கண்கோடி வேண்டும். அதே மாதிரி அர்ச்சனையும் மிகுந்த பொறுமையுடன் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பெயர்களை நட்சத்திரங்களை கேட்டு அர்ச்சனை செய்வது, பிரசாதம் கொடுப்பது சிறப்பிலும் சிறப்பு. மலை ஏறுவது என்னவோ கடினம்தான். ஆனால் ஏறிவிட்டால் நம் உடம்பில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளும் சரியாகிவிடும். ஓதிமலை முருகப்பெருமானை தரிசித்து விட்டாலோ நம் மனமும் மெய்யும் ஆன்மாவும் மிகுந்த தெளிவு பெறும். மீண்டும் மீண்டும் அங்கே வந்து தரிசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றும். இங்கே வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை மற்றும் கிருத்திகைக்கு தவறாமல் வரும் பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் உண்டு. வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள் கூட மலையேறி வருவது சிறப்பிலும் சிறப்பு. அதையெல்லாம் விட அங்கே வேலை செய்யும் தொழிலாளர்கள், அதாவது படிகள் போன்ற பராமரிப்பு வேலை செய்பவர்கள், பெண்கள் எல்லாம் தலையில் குடம் தண்ணீரை நிரப்பி சர்வ சாதாரணமாக மேலே ஏறி வருவார்கள். இது நித்தம் நித்தம் நடக்கும் காட்சி. ஓதிமலை இருக்க உனக்கு என்ன மனக்கவலை? உன்னை ஓடி வந்து காப்பதில்லையே ஓதிமலை. ஆண்டவனுக்கு நிகர் யாரும் இல்லை. முருகாசரணம்.